உங்கள் அலுவலகத்தை வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சா சனி அங்கே ஒதுங்கிடுவார். சீச்சி, இவன் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கான்ப்பா, இவங்கிட்ட போய் நம்ம எதுவும் பேச முடியாது, அதனால இவனுக்கு பின்னாடி நம்ம போனாலும் பிரச்சனை, இவன் ரொம்ப ஸ்பீடாக இருக்கான் அப்படின்னு என்ன செய்வார் சனீஸ்வர பகவான் டக்குன்னு ஒதுக்கிவார். அப்போது கரெக்டான நம்ம டயத்தை கரெக்டாக காலையில் இத்தனை மணிக்கு எத்தனை எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், நம்முடைய அன்றாட வேலைகளை சுறுசுறுப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள்ட்டையும் சனீஸ்வர பகவான் நெருங்குவதில்லை. நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி செஞ்சு பாருங்க. சுத்தமாக வைத்துக் கொள்வது, வார்த்தையில நம்முடைய வாக்குல கெட்ட வார்த்தைகள் வராமல் இருப்பது அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனிக்கு பிடிக்கும். கெட்ட வார்த்தை யாரு பேசலையோ அவங்ககிட்ட சனி வர மாட்டார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாயில வர்ற வார்த்தையெல்லாம் ஒரு கெட்ட வார்த்தை, அமங்கலமான வார்த்தைகள் வரும். அவங்களோடு சனீஸ்வர பகவான் குடியிருக்காருன்னு அர்த்தம். கெட்ட வார்த்தைகளை யார் பண்ணலையோ பேசலையோ அவங்களுக்கு, அவங்களை சார்ந்தவர்களுக்கு அவங்களுடைய பணிகளில் அவங்களுடைய பேச்சில் பிரச்சனை வராது. பிரச்சனை கர்மக்காரகன் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும்னா வாக்கில் உட்காந்துருவார். அவனுக்கு நாக்கில் சனிடா, வாக்கில் சனி பிடிச்சிருக்கா அவனுக்கு சொல்லுவாங்க. பிடிச்சிருக்கா இல்லையா? அப்போ நல்ல வார்த்தைகளை பேச பழகிட்டோம்னா சனி பகவானுடைய தாக்குதல் உங்களுக்கு வராது. நீங்க ஏழரை சனியா இருக்கட்டும், உங்களுக்கு எட்டாம் பட சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், கெட்ட வார்த்தைகளை பேசாமல் இருப்பது, அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருப்பது, இது ரெண்டுமே சனிக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் ஒத்தக்கால் சாப்பாட்டி, பிச்சைக்காரர், ஏழை, அழுக்கு துணி உடுத்தக்கூடியவர். ஒருத்தவங்களை ஏளனமா பேசக்கூடாது, பிச்சைக்காரவங்களை கடுமையா திட்டக்கூடாது. அப்ப என்ன செய்யலாம்? உங்களால் முடிந்தால் அவர்களுக்கு தான தர்மம் செய்யலாம். அது சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கும் இல்லையா? ஏழைகளின் காவலனர். அதனாலதான் சனீஸ்வர பகவான் சொல்லுவாங்க, மக்கள் கூட்டத்தில் கூட்டமாக இருக்கக்கூடியவர். யாருக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் உடனே போய் அது என்னன்னு பார்க்கக்கூடியவர் சனி. கூட்டத்துக்குள்ள போயிடுவார். என்ன நடந்தாலும் நீங்க 100 பேர் ஒரு 500 பேர் நின்று நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு தேர் இழுத்துட்டு போறாங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ பேர்ட்டு சனீஸ்வர பகவான் போறதில்ல. ஒருத்தர் தள்ளி போய் நிற்பார். போலீஸ் வந்து நடிச்சுட்டு போவோம். அங்கே ஒரு தப்பை பண்ணுவான் அவன். ஏன் இவ்வளவு கூட்டத்தில் அவர்களை மட்டும் அந்த போலீஸ் வந்து கூட்டிட்டு போகுது? அங்கே ஒரு தவறை அவன் செய்கிறான். தவறு செய்தவனை உடனடியாக தண்டிப்பதற்குரிய தெய்வத்துக்குரிய பவர் உள்ளது சனீஸ்வர பகவான் தான். இப்போ சரி, நம்ம இதை பார்த்துட்டோம். சனீஸ்வர பகவான் எந்தெந்த ராசிகளை தண்டிக்கிறாரு, எந்தெந்த ராசிகளை தண்டிக்கிறார். இதுல பகை ராசிகள்னு இருக்கு இல்லையா? ஸோ அவருக்கு பிடிக்காத பகை ராசி அப்படின்னு பெருசாக சொல்லணும்னு நினைச்சா உங்களுக்கு இந்த சிம்மம் கடகம், இந்த சிம்மம் கடகம் இந்த ரெண்டு ராசியையும் சனீஸ்வரனுக்கு பிடிக்காது, பகை. அதே நேரத்தில் சிம்மத்துக்கு 5ஆம் இடத்தினுடைய அதிபதி யாரு? குரு. 9ஆம் இடத்து அதிபதி யாரு? செவ்வா. இவர்களுடைய சாரத்தில் இருந்து குரு பார்வையில் இருந்தால் சிம்மத்திற்கு சனீஸ்வர பகவான் பெரிய பாதிப்பை தரமாட்டார். கடகத்திற்கு 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய், 9ஆம் இடத்து அதிபதி குரு. கடகத்திற்கும் குருவோட சாரத்திலோ செவ்வாய் சாரத்திலோ சனி இருந்தால் இவர்களுக்கு அந்த ஏழரை சனி 8ஆம் இடத்து சனி பெரிய பாதிப்பை தராது. அல்லது குரு பார்வையில் இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா அங்கேதான் சூறாவளி ஆட்டம். அவர்களுக்கு பெரிய பாதிப்புகளை அந்த தசாபுத்திகளில் ஏழரை சனி காலங்களில் பெரிய பாதிப்புகளை கொடுத்து விடுகிறது. தாங்க முடியாத வேதனைகளை அந்த சிம்மத்திற்கும் கடகத்திற்கும் கொடுத்துருது. சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய பாதிப்புங்கிறது தாங்கக்கூடிய விஷயமா இருக்காது. பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் உழைப்பாக இருந்தாலும் அடி கடுமையாக இருக்கும் சிம்மத்திற்கும் கடகத்திற்கும். இந்த விஷயங்கள் இருக்கிறது பெரிய பாதிப்புகளை தருவதில்லை. சரி, வேற யாரை சனி கடுமையாக பாதிக்க செய்கிறார்? மேசம் விருச்சிகம். இந்த மேசம் விருச்சிகத்திற்கும் புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும், சந்தர்ப்பங்கள் வரும்.